வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இங்கு பெட்டிங் மற்றும் சூதாட்டம் நடப்பது நடப்பதில்லை. இது வெறும் பொழுதுபோக்கு வீடியோ மட்டுமே. இங்கு கொடுக்கப்படும் வீடியோ கருத்து கணிப்பு மட்டுமே. இங்கு கொடுக்கப்படும் கணிப்புகள் அனைத்தும் கேரளா மாநிலத்துக்கு மட்டுமே பொருந்தும். வேறு எந்த ஒரு மாநிலத்துக்கும் பொருந்தாதும்பா. ஸோ பன்னெண்டாந்தேதி ரிசல்ட்டு முந்நூற்றி முப்பது அப்படின்ட்டு ரிசல்ட்டு. ஸோ முந்நூற்றி முப்பது ரிசல்ட்டுக்கு ஸோ நம்ம வந்து கொடுத்தது வந்து ஸோ முந்நூற்றி முப்பது அப்படின்ட்டு ரிசல்ட்டுக்கு ஸோ நம்ம கொடுத்தது பார்த்திங்கன்னா முந்நூற்றி இருபது அப்படின்ட்டு. ஸோ நாலு நம்பர்ஸில் கொடுத்துருக்காங்க. ஸோ முந்நூற்றி இருபது அப்படின்ட்டு. ஸோ ஒரு நம்பரில் வின்னிங் மிஸ் ஆயிடுச்சு. நம்ம டபுள்ஸாக மூணு இறங்குனால ஒரு நம்பரில் வின்னிங் மிஸ் ஆயிடுச்சு. ஸோ நம்ம முந்நூற்றி முப்பதுக்கு நமக்கு ஏசி முப்பது அப்படிங்கிறது பாஸ் ஆகிருக்காங்க. ஸோ ஏசி முப்பதுங்கிறது பாஸு. ஸோ இதை இல்லாமல் பத்து செகண்ட் ப்ரைஸில் பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி பத்து அப்படின்ட்டு இறங்கிடுச்சு. ஸோ இது ஃபஸ்ட் ப்ரைஸு. செகண்ட் ப்ரைஸில் தொள்ளாயிரத்தி பத்து நம்ம கொடுத்தது தொள்ளாயிரத்தி பத்து அப்படிங்கிறது, அதாவது ஜீரோ பத்து கொடுத்துருக்கோம் பாக்ஸாக. ஸோ இதெல்லாம் பத்து இருபது ஐம்பத்தி ரெண்டு ட்ரை பண்ண சொல்லி கொடுத்துருந்தோம். ஸோ பத்துங்கிறது வின்னிங் செகண்ட் ப்ரைஸில் போயிடுச்சு. ஸோ இருந்தாலும் நமக்கு வந்து நாலு நம்பர்ஸ் கணிப்பில் இன்றைக்கி மேட்ச் ஆகிற மாதிரி வந்திருக்கு. அதாவது முந்நூற்றி இருபது அப்படின்ட்டு ஒரு நம்பரில் இன்னைக்கு மிஸ் ஆயிடுச்சு. ஸோ ஏசிங்கிறது அழகாக ஏசி பாஸ் தான்ப்பா. ஸோ வாங்கப்பா, அதாவது பதிமூணாம் தேதிக்கான ஒரு பெஸ்ட்டான கெஸ்ஸிங் பார்க்கலாம்ப்பா. கேஎல் பதிமூணு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கான கெஸ்ஸிங் தான் பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் புதுசாக பார்க்குற நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோம்பா. ஓகேம்பா. ஸோ கேஎல் மற்றும் டிஆர் புக்கிங் பண்ணுற நண்பர்கள் இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் புக்கிங் பண்ணிக்கலாம்ப்பா. ஸோ கேஎல் மற்றும் டிஆர். ஸோ கேஎலுக்கான லாஸ்ட் டைம் ரெண்டு ஐம்பது வரி நம்பிக்கையாக புக்கிங் பண்ணிக்கலாம்ப்பா. கேஎலுக்கு ரெண்டு ஐம்பது வரி புக்கிங் பண்ணிக்கலாம். ஸோ அதே மாதிரி வெற்றி போனால் ஃபுல் வெற்றியாக இருந்துச்சுன்னா ஆஃப் அன் ஹவரில் கொடுத்துருவாங்க. கேரண்டியாக இருந்துச்சுன்னா உடனே கொடுத்துருவாங்கப்பா. ஸோ நம்பி புக்கிங் பண்ணிக்கலாம். வெற்றி போனால் எவ்வளோ அதிக அமௌண்ட்டாக இருந்தாலும் கரெக்டாக கொடுக்கக்கூடிய கம்பெனி நம்பா. ஸோ அருமையாக பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதே மாதிரி அறுபது ரூபா டிக்கெட்டில் ஃபுல் வெற்றியாக இருந்துச்சுன்னா முப்பதாயிரரூவாம்பா. ஸோ இதுவரை யாருமே கொடுக்காததா எழுபது ரூபா டிக்கெட்டில் முப்பத்தி ஐயாயிரரூவா, முப்பது ரூபா டிக்கெட்டில் பதினஞ்சாயிரரூவா. ஸோ அருமையாக பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நம்பிக்கையான நண்பர் இவங்கள்ட்ட நம்பி புக்கிங் பண்ணிக்கலாம்ப்பா. ஸோ எண்பத்தி ரெண்டு நாற்பத்தெட்டு இருபத்தி ரெண்டு எண்பத்தெட்டு பதினெட்டு அப்படிங்கிற நம்பரை சேவ் பண்ணி வச்சு ஹாய்ன்னு சொன்னீங்கன்னா ஸோ ஃபுல் டீட்டெயில் அனுப்புவாங்க. டிக்கெட் அதுக்கு தகுந்த மாதிரி டிக்கெட்டை புக்கிங் பண்ணிக்கலாம்ப்பா. ஓகேம்பா. ஸோ வாங்கப்பா கெஸ்ஸிங்கை பார்க்கலாம். ஸோ ஏ போர்டில் ஏழு ஜீரோ அப்படின்னு எடுத்துருக்கோம். ஏ போர்டில், பி போர்டில் நாலு அஞ்சு ஜீரோ அப்படின்னு எடுத்துருக்கோம். சி போர்டில் ஒம்பது ஜீரோ நாலு அப்படின்னு எடுத்துருக்கோம்ப்பா. ஸோ நாம் ஏ போர்டில் ஏழு ஜீரோ அப்படின்னு எடுத்துறதில் ஏழை வச்சு ஜீரோ வச்சு, ஸோ கணிப்பில் ஏழு வந்துச்சுன்னா ஏழை வச்சு ட்ரை பண்ணுங்கள். ஜீரோ வந்துச்சுன்னா ஜீரோ வச்சு ட்ரை பண்ணலாம்ப்பா. ஸோ நான் ஏழை வச்சு ட்ரை பண்ண அதில் எழுநூற்றி நாலு, எழுநூற்றி ஐம்பது, எழுநூற்றி நாற்பத்தி ஒம்பது, ஜி நாற்பத்தி ஏழு வந்துச்சுன்னா ஸோ ஜீரோ வச்சு ட்ரை பண்ணி பார்க்கலாம்ட்டு ஜீரோ நாற்பத்தேழு எழுநூற்றி முப்பத்தாறு எழுநூற்றி இருபத்தி எட்டு அப்படின்ட்டு ஸோ ஆறு நம்பர் எடுத்திருக்கோம். ஸோ ஆல் போர்டு ஜீரோ நாலு அப்படின்னு எடுத்திருக்கோம். ஸோ ஆல் போர்டு ஜீரோ நாலு அப்படின்னு எடுத்திருக்கோம். ஸோ இது ரெண்டு நம்பருமே நாளைக்கு ஆட்டத்தில் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்காம்பா. ஸோ ஒருவேளை ஏபி ஏசி ஸோ பிசி சைபர் நாலு நாற்பது அப்படின்னு கூட ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஸோ நாலு நம்பர்ஸ் கணிப்பில் என்ன கிடைக்குதுன்னு பார்த்துருவோம்பா. ஸோ இதில் நானூற்றி ஏழு நானூற்றி மூணு நானூற்றி பத்து ஏழ்நூறு அப்படின்ட்டு கிடைக்கிது. ஸோ இதில் ஏபி ஏசி எடுத்தோம்னா ஏபி நாற்பது நாற்பத்தொன்று எழுபது ஏபி, ஏசியில் நாற்பத்தேழு நாற்பத்தி மூணு நாற்பது எழுபது அப்படின்னு எடுத்துருக்கோம். ஸோ இந்த நானூற்றி ஏழு ஒரு பா ஒருவேளை பாக்ஸாக ட்ரை பண்ண முடிஞ்சால் ட்ரை பண்ணி பார்க்கலாம்ப்பா. ஸோ நானூற்றி ஏழு பாக்ஸை ட்ரை பண்ண முடிஞ்சால் ட்ரை பண்ணலாம். ஸோ அதாவது இங்கே நானூற்றி ஏழுன்னு கிடைக்கிது. ஸோ இங்கே வந்து ஏழு சைபர் நாலு அப்படின்னு கிடைக்குதும்பா. ஸோ ஜீரோ நாற்பத்தி ஏழு கிடைக்கிது. ஸோ அந்த நம்பரை மீ மாற்றி மாற்றி கொடுத்துருவோம். ஸோ மூணு நம்பர் இங்கே கிடைக்கிறனால ஸோ ஒரு வேளை பாக்ஸாக கூட ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஸோ நாலு நம்பர்ஸில் ஸோ இது சப்போர்ட் நம்பராக கூட ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஸோ உங்கள் கணிப்பில் மேட்ச் ஆச்சுன்னா மட்டும் எடுத்துக்கோங்க. அந்த நாலு நம்பர்ஸில் கொடுக்குறதுல ஐம்பத்தி ஏழு பத்து ஐம்பத்தி ஏழு ஐம்பத்தி ரெண்டு அப்படின்ட்டு எடுத்துருக்கோம்ப்பா. ஓகேம்பா. ஸோ பத்து அதாவது பத்துங்கிறது இங்கே நானூற்றி பத்துன்னு கொடுத்துருக்கோம். ஓகேம்பா. ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கிற நம்பர்கள் எடுத்துக்கோங்கப்பா. ஓகேம்பா. நாளை ஒரு அருமையான வெற்றியுடன் சந்திப்போம். Bye, see you.